ஆகும். அல்லாஹ்விற்கு மிக பிரியமான செயல் எது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்குரிய நேரத்தில் தொழுவது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டேன். பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு எது என்று மீண்டும் கேட்டதற்கு அல்லாஹ்வின் வழியில் அறப்போர் புரிவது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் நாள்தோறும் ஒருவர் ஐந்து முறை குளித்தார் என்றால் அவருடைய உடலில் அழுக்கு எதுவும் இருக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவருடைய உடலில் அழுக்கெதுவும் இருக்காது என்று நபித்தோழர்கள் பதில் சொன்னார்கள். ஐந்து நேர தொழுகையும் அவ்வாறுதான். அவற்றின் மூலம் தவறுகளை அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் என்று கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி, முஸ்லிம். ஒவ்வொரு ஆயத்துக்களுடைய தஃப்சீர் விளக்கத்தை விவரமாக பெரிய பயானில் தந்திருக்கின்றேன். சூரத்துல் பக்கராவின் மூன்றாவது வசனம் இது. இதை போன்று விவரமாக தெரிந்து கொள்ள பெரிய பயானை பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவனுடைய வேதத்தை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான், இறை நம்பிக்கை என்பதை பற்றி இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் வானவர்களையும் வேதங்களையும் மறு உலகத்தையும் நம்பிக்கை கொள்வதோடு நன்மை தீமைகள் அனைத்தையும் அல்லாஹ்வின் சித்தப்படியே நடக்கின்றன என்றும் நம்புவது ஈமான் எனப்படும். அத்தோடு அல்லாஹ்வாலும் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெளிவாக சொல்லப்பட்டுள்ள விஷயங்களையும் நம்ப வேண்டும். இதை போல குர்ஆனில் வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டுள்ள தொழுகை, நோன்பு போன்ற கட்டாய கடமைகள் கடமைகள் என ஏற்க வேண்டும். இவற்றை ஒப்புக்கொள்ள மறுப்பவர்கள் முஸ்லீமாக முடியாது. ஏனென்றால் திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளவற்றை ஏற்க மறுப்பவர்கள் குர்ஆனையே மறுப்பவரை போலாவார். திருக்குர்ஆனை மறுப்பது அல்லாஹுடைய நம்பிக்கைக்கு எதிரானது ஆகும். இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள சூரத்துல் பக்கரா ஆயத்து இருபத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய தஃப்சீர் இருக்கின்றது. பார்த்து பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.